ரெண்டு விஷயம் உண்டு செஞ்சு செஞ்சு ஜாண்ட ஆணவர் சுதன் மரியராஜன் சொல்கிறது அவர் காலமாகிட்டார்டு சொல்லி நேற்றிரவு நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு மணி அப்படி பின்னேரம் அஞ்சரை போல் அரளிக்கோட்டை சாப்பிட்ருக்கார் அதுக்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது ஏழு எட்டு மணி முறை நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னான் போகலை அரளிக்கோட்டை சா சாப்பிட்றதுன்றது ஒரு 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 உண்டு இதில் இதில் இருக்க மாதிரி பார்ப்பீங்க இதில் அத ஒரு கடைசி கட்டம் அது வந்து அதுக்குரிய இதுகளையும் நாங்கள் பொறுப்புகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளும் முக்கியமாக வந்து ஒரு ஒரு சிந்துஜாண்ட மரணத்தை தேடி நான் போய் அதை கடைசியாக செந்தூரன் மாதிரியாக்கள் வந்து ஒரு அரசியலாக்கி கவர்னரில் இருந்து எல்லாருமே அதை அரசியலாக்கி எனக்கு தெரியலை சொல்ல தெரியலை நான் அதுக்கப்புறம் இது இதெல்லாம் இதால் தான் நான் அந்த வழக்குகளில் இருந்து நான் சொல்லி விழா தின்னான் என்ன சொன்னாலும் இவன் வந்து சிவகரணாக்கள் அது அதுக்கோலே நீதி நீதியை தேடி போன ஒரு குடும்பத்தின் அம்மாவையும் அப்பாவையும் கொலை செய்துட்டு ஒரு பிள்ளையை அனாதியாக்கி விட்டுருக்குறோம் இப்போ இதே மாதிரி தான் வவுனியாலையும் போய் நிற்க நமக்கு என பேர் காத்திக்கொண்டேன் எனக்கு சொல்ல தெரியலை இதால் எந்த கையால் நடந்த ஏதாவது பிள்ளை இருந்தால் நம்ம மன்னிக்கணும் சில நேரத்தில் நான் யோசிக்கிறேன் நான் வந்து மன்னாருக்கு போகாமல் விட்டுருந்தால் இந்த தகப்பனுக்கு ஒன்று நடக்காமல் விட்டுருக்கலாமோ விட்டிருக்குமோ என்று யோசிக்கனா சரியான மனக்கவலையாக இருக்குது நான் மின்னாருக்கு போனதே இவ அது நான் ஒருத்தருக்குன்னு சொல்லாமல் இரவு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து வழக்கு போட வழி கட்டதை வந்து இவை சிவரணாக்கள் எனக்கு சொல்லத் தெரியலை சில வில வந்து சொல்லலாம் இது அப்படியே நாங்கள் எனக்கு சொல்லத் தெரியலை இதுக்கு மேலே எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை இன்றைக்கு வெளியே தான் நான் கேள்விப்பட்டேன் நான் நேற்றியாவது பன்னெண்டு மணிக்கு போகணையா ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணிணா நாங்கள் ஒரு டாக்டரோ அழகாக ஆச்சு நான் நார்மல் லைன்களை அழகாச்சு சுதரன் சொல்லியவரால் வெளியில் இருக்கிறார் அவரை உள்ளுக்குள்ள எடுக்க போகிறோம் காடி டீம் வந்திருக்குது இது அரளி இது குடிச்சிருக்கேன் நம்ம சொல்லி டாக்டர் ஒரு ஆள் நல்ல தம்பிவராள் அவர் வடிவையானோட கதைச்சவர் எனக்கு சரியான சந்தோஷமாக அவன் மேக்சிமம் ட்ரை பண்ணியிருப்பினான் பட் இது ஒரு சீரியஸ் பாய்சனிங் அது ஒரு அரளி கொட்டைன்றது வந்து ஒரு சீரியஸ் பாய்சனிங் அப்போ விளையாட்டுக்குன்னு நாங்கள் இதில் குடிச்சு போட்டோம் இதை ஒரு விளையாட்டுக்குன்னு நாங்கள் இதில் வச்சு விளையாடக்கூடாது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்னோட நேராக கதைச்சவர் அண்ணா அண்டு கதைச்சவர் என்ன ஃபர்ஸ்டாக ஓனியாவுக்கு விரைச் சிந்தி செஞ்சு அந்த ஹஸ்பண்ட் மன்னருக்கு விரை சொன்னது செஞ்சு அந்த ஹஸ்பண்ட் அண்ணா நீங்கள் வாங்குவோம் அண்ணா எங்களுக்கு நீங்கள் அண்ணா எங்களுக்கு தேவை அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணாண்டு அவன் எடுத்த ஒவ்வொரு சொன்ன அந்த அவன் அண்ணான்னு சொல்லுவான் அந்த அப்படி சொன்ன ஒவ்வொரு வேட்டு நெஞ்சுகள் ஏறிக்கொண்டிருக்குது நான் மென்ன வவுனியாக போவான் விட்டதுக்கு போ அதை அதை இவ போய் இனி எதான் கூத்தடிக்கட்டும் அடிக்கட்டும்ட்டு விட்டதுக்கும் காரணம் மக்களோட சப்போர்ட் தேவைதான் நான் அரசியலாக்குறது எனக்கு சொல்ல தெரியல முதலாவது விஷயம் அது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்குது நானும் ஓடிக்கொண்டிருக்கிறேன் பட் நான் வீட்டை போவேன் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை அந்த பிள்ளைய நடுத்தாந்தான நான் எடுத்து வளர்ப்பேன் அவளை தான் என்னால் செய்யலும் வளர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் திருப்பி கொண்டு கொடுப்பேன் இதுக்கு மேலே நான் கதப்படி கதைக்க மேல ரெண்டாவது விஷயம் வந்து என்னோட ரணில் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் என்னை வந்து திங்கட்கிழமை சந்திக்க சொல்லி அவருடைய சேரல் சொல்லியிருக்கிறார் ஆர்வம் குறைந்து கொண்டு போவது போல கவிக்கு என்னோட கதைக்கிறதுக்குரிய அதே நேரம் வந்து எங்களோட தமிழ் அரசியல் கட்சிகள் முழுப் பேருமாவோட பக்கம் சார்ந்திருக்கணும் என்று நான் கேள்விப்பட்ட நான் டீலுகளோ டீலு எனக்கு தெரியாது അവരുടെ നാളുടെ കോരികയ്ക്ക് തമണാക്ക കോടിക്കും മുൻ വെച്ച് സൈൻ പണി തന്നാൽ അത് കടിയത്തിൽ നാനും അവർക്ക് സപ്പോർട്ട് പണേ അതേമാതിരി സജിത് പ്രേമദാസ് അവരുടെ എം പി രാധാകൃഷ്ണൻ സർവർക്കും നാ ക അവരും ചെന്നവേ നിങ്ങൾ അത് കടിയ കൊണ്ട് വാങ്ങണം നമ്മൾ പാകറേ പാട്ട് എങ്ങളോട് ചെയ്യൽ മെൻറ്റാളും ചൊല്ലി ബട്ട് അത് ഓപ്പനാശ്വല്ലോ ഇല്ലയോ തീരല്ലേ ബട്ട് രണ്ട് പേടിയാണ് കഥയ്ക്കേൻ என்னுடைய பேரை வச்சு அரசியல் நடக்குன்னு சொல்லி போட்டுருக்குறீங்களா உங்களுக்கு சரியான கவலையாக இருக்குது என்னால் முடிஞ்சு நான் செஞ்சுருக்கிறேன் அப்போ நான் இனிய ஒரு இப்போ ஜோசிப்பேன் இனி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கொலையை நடந்துட்டுனா அப்போ கதைக்கோணமாக இல்லையாண்டு ஜோசிப்பேன் எனக்கு சரியான கவலையாக இருக்குது சம்டைம்ஸ் நான் மண்நேரத்துக்கு போகாமட்டிருந்தால் இது ஸோ நார்மலாகவே ஒரு ச பழமையாக நடக்கிற கொலையல் மாதிரியே போயிருக்குமோ அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை அப்பா பிள்ளை அப்போ அந்த பிள்ளை வளர்ந்து எனக்கு கேட்கும் என்னோடய அப்பாவை கொள்ள செஞ்சது யார் என்னுடைய அம்மாவை கொள்ள செஞ்சது யார் ஏன் எனக்கு அம்மா அப்பா இல்லையா அதில் எனக்கு கவலையாக இருக்குது நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்லையும் அல்லது வந்து இந்த யூடியூப்லேயும் வந்து இப்படி கொள்ளை கொள்ள கொள்ளையென்று எழுதி கொண்டு இருக்கிறோம் ஒருத்தர் மனசுத்தியோடு இல்லை எல்லாரும் தங்களை தங்களை பாதுகாக்கப்படுகணும் அந்த அந்த கொள்ளையில வச்சுக்கொண்டு காசைக்கு வலிக்கடினோம் அரசியல் செய்யணும் பச்சைக்களர் உடுப்போட ஒரு நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கணும் எனக்கு அது விலங்கையில் என்ன நடக்குதுன்னு சொல்லி எனக்கு சரியான கவலையாக இருக்குது அது பற்றி நான் விரும்பல அண்ணா வாங்குவோம் அண்ணா வாங்குவோம் அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா அண்ணா அப்படி தான் சொல்லுவேன் அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா நீங்கள் வரீங்களா இல்லையா அண்ணா அண்டு கேட்ட கோல் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது எனக்கு அந்த கோல் ரெக்கார்டிங்களை திருப்பி கேட்டு பார்க்க பெருமோ தெரியல முப்ப நாங்கள் விஷயத்துக்கு வருவோம் முப்பத்தி தேதி பிறகு முதலாம் தேதியிலேருந்து இருபத்தொறாம் வரைக்கும் யாராவது ஒரு ஜனாதிபதிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சப்போர்ட்னு சொன்னால் அப்படி சப்போர்ட் இருக்கும் போக்சை போக்ஸ் அடிச்சு அடிப்போம் உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏற்றுவோம் உண்டு சில வீடியோக்கள் பார்த்திங்கன்னா தெரியும் அடி அடியா ஏத்தடாண்டு அந்த ஒரு இருபத்தொரு நாளும் ஒரு பயங்கர ஏத்தலை இருக்கும் அது யார் எந்த சப்போர்ட் கிடைக்கிதோ எனக்கு தெரியல மக்களுடைய காரத்தையும் கேட்டுக்கொண்டுக்கிறேன் இந்த பற்றி அரசியலுக்கு வந்த பிறகு தூற்றுறவன் தூற்றுவன் தூட்டுவான் போட்டுவன் போட்டுவான் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை பட் எனக்கான ஒரு வைரம் ஒன்றி இருக்குது என்னோடய கிணப்பேர் வந்து என்னோடய மன்னி மைந்தனாக இந்த ஊடாக கிணபேர் வந்து நல்லது கதை கேட்க சரியான சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் ஒன்று ஸ்டார்ட் ஒன்று பண்ணியிருக்கிறேன் திருப்பியும் பூரன் ஒரு இடத்துல நிற்கல அதுதானே எங்களுக்கு தெரியும் பூரன் போய்க்கொண்டே இருக்கிறேன் ஓடுகிறேன் ஓடுகிறேன் தமிழ் இனத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன் பார்ப்போம் இதுக்கு ஒரு முடிவு வேறே நாங்கள் செய்வோம் இதே மனசுத்தியோட சொல்கிறேன் ஏதாவது ஒரு முடிவு ஒன்று வேறோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விழா வந்தமோ திருப்பி நாங்கள் எடுப்போம் தமிழனும் முஸ்லீமும் வந்து நாங்கள் தமிழன் நான் முஸ்லீம்னு சொல்லி நடக்கிற ஒரு நாள் வரும் ஒன்றுக்கும் பயப்படாமல் எங்களோட கலாச்சாரத்தை எங்களோட மேளங்களை நாங்கள் நடு ரோட்டில் நின்று நான் தமிழ நடான்னு சொல்லி வீரமாக அரைகிற ஒரு காலம் உண்டு வேறும் அந்த காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டுகிறேன் நான் இருந்தால் செய்வேன் இல்லாவிட்டால் அது ஒரு வரலாறாக இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா